எழுபத்து ஓராவது பிறந்த நாளை கொண்டாடும் தமிழக முதலமைச்சர் மு க stalin இன்று சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள தலைவர்கள் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். இவருடன் மூத்த அமைச்சர்கள் பலரும் சென்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் மு க stalin உக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது வாழ்த்தில், முதலமைச்சர் stalin உக்கு வாழ்த்துக்கள். தமிழக முதலமைச்சர் stalin நீண்ட ஆயுளுடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் வாழ வாழ்த்துக்கள் என்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதேபோல் தமிழக பாஜக தலைவர் annamalai யும் முதலமைச்சர் மு க stalin உக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த முனைவர் செந்தில்குமார் கண்டுபிடித்த எக்ஸ்பிளைஃபெப் என்கிற மருந்திற்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இது தற்போது விற்பனைக்கும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவிற்கு பெருமை கிட்டியுள்ளது. பென்சிலின் என்ற உயிர்காக்கும் மருந்தினை நாம் எல்லோரும் அறிந்துள்ளோம். அலெக்சாண்டர் பிளம்மிங் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்த இந்த மருந்து சிறந்த ஆன்டிபயாட்டிக்காக இருந்து வருகிறது. லட்சக்கணக்கான மனித உயிரை காக்க இன்று வரை மருத்துவ உலகில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பென்சிலின் போன்ற மருந்துக்கு அடுத்தபடியாக தற்போது முனைவர் செந்தில்குமாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எக்ஸ்பிளைஃபெப் என்ற மருந்து சிறந்த உயிர்காக்கும் மருந்தாக செயல்படுகிறது. இம்மருந்திற்கு அமெரிக்க உணவு மற்றும் மருந்து தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மாற்றுத்திறனாளிகளிடம் கரார் காட்டும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது நடவடிக்கை பாயும் என்று அரசால் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கோடைக்காலம் நாடு முழுவதும் இன்று துவங்கியது. ஜூன் முதல் வாரம் வரை வெயிலின் வெப்ப தாக்கம் நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் வண்டலூரைச் சேர்ந்த ஆராவமுதன் என்பவர் வண்டலூர் ஊராட்சி முன்னாள் தலைவராக இருந்துள்ளார். காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளராகவும் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவராகவும் பதவி வகித்து வந்தார். முதலமைச்சர் மு க stalin பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து அப்பகுதியில் விளம்பர பேனர் வைக்க ஏற்பாடு செய்திருந்தார். அதை பார்க்க நேற்று இரவு எட்டு மணிக்கு வண்டலூர் மேம்பாலம் பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் இருந்து காரில் புறப்பட்டார். அப்போது மேம்பாலம் அருகில் காரை வழிமறித்த மர்ம நபர்கள் அவர் மீது வெடிகுண்டு வீசினர். தப்பியோட முயன்ற அவரை கத்தி மற்றும் அரிவாளால் சரமாரியாக வெட்டினர். படுகாயமடைந்த ஆராவமுதனை கட்சியினர் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஆராவமுதன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அவர் உடலை அனுப்பி வைத்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவம் நடந்த பகுதிகளில் சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகம் இந்தியா சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சியை கோவை கொடிசியா வர்த்தக கண்காட்சி அரங்கில் மூன்று நாட்களுக்கு நடத்துகிறது. பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகம் இந்தியாவின் ஆண்டு நிகழ்வான சர்வதேச பொறியியல் கொள்முதல் கண்காட்சியின் பதினோராவது நிகழ்ச்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக கண்காட்சி மையத்தில் மார்ச் நான்காம் தேதி துவங்கி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் தனி தொகுதி நீங்கலாக அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி போட்டியிட வேண்டும். அதற்காக ஜே பேரவை சார்பில் விருப்ப மனு அளிக்கப்படும் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் கூறியுள்ளார். அனைத்து தொகுதிகளிலும் பொதுச் செயலாளர் போட்டியிட வேண்டும் என்று ஜே பேரவை தொண்டர்கள் விரும்புகின்றனர். அதிமுக ஆட்சியை யாரும் குறை கூற முடியாது. அதற்குத்தான் பிரதமர் சான்று அளித்துள்ளார். அந்த சான்று இன்றைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் மறு வடிவமாக உள்ள பழனிசாமிக்கும் சேரும். மக்களை காக்கும் பணியில் அவர் உள்ளார். நாடாளுமன்றத்தில் பெரியாறு காவிரி பிரச்சினை குறித்து திமுக கூட்டணி எம்பிக்கள் குரல் கொடுக்கவில்லை. வரும் காலத்தில் அவர்களுக்கு சரியான தீர்ப்பை மக்கள் வழங்குவர் என்றும் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேசியுள்ளார். முதல் முறை வாக்காளர்களிடம் பிரச்சாரம் செய்ய அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் எனும் ஏ பி வி பி மாணவர் அமைப்பு முடிவு செய்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றிக்காக வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்ய ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகள் முடிவு செய்துள்ளன. இதற்காக ஒரு சட்டசபை தொகுதிக்கு குறைந்தது நூறு பேரை முழு நேரமாக களமிறக்க திட்டமிட்டுள்ளன. புதுச்சேரி அரவிந்தர் அன்னை ஆசிரமத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தரிசனம் செய்தார். நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை லீப் தேதியான பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னையின் கோல்டன் நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அதையொட்டி நேற்று அன்னையின் பொன்னொளி பூமிக்கு வந்த நாள் அரவிந்தர் ஆசிரமத்தில் கடைபிடிக்கப்பட்டது. அரவிந்தர் மற்றும் அன்னையின் நினைவிடம் தங்க வண்ணத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆசிரமத்தில் காலை கூட்டு தியான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அன்னை அரவிந்தர் அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்டது. ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். கடல்சார் பொருளாதாரத்தில் உலக அளவில் இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இந்தியாவின் முன்னணி பணக்காரர்களில் ஒருவரான முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானியின் திருமண விழாவில் பங்கேற்பதற்காக இந்தியா வந்துள்ள மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் நாக்பூர் சாலையோர கடையில் தேநீர் குடித்த வீடியோ வைரலாகி வருகிறது. ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தை எழுப்பிய பாகிஸ்தானுக்கு இந்தியா தரப்பில் உரிய பதிலடி தரப்பட்டுள்ளது. நடப்பாண்டு காரிஃப் பருவத்திற்கு உர மானியமாக இருபத்தி நான்காயிரத்து நானூற்று இருபது கோடி ரூபாயை ஒதுக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது.